Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோட பேசி உங்களை பலப்படுத்தி கொண்டு வருகிறாரா? நல்லா தைரியமா இருங்க. பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். பிரியமானவர்களே, சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெகு நெடுநாள் யுத்தம் நடந்தது. எவ்வளவு நாள் உங்க வாழ்க்கையில யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது? உன்னோ உனக்கும் உன் சத்துருக்களோடு யுத்தம் நடக்கிறதா? உனக்கும் உன் எதிராளிகளோடு யுத்தம் நடக்கிறதா? பிரியமானவர்களே, எனக்கும் இந்த மனுஷனுக்கும் வெகு நாள் யுத்தம். இந்த பிரச்சனை என்னைக்கு மாறும்? இந்த போராட்டம் என்னைக்கு தீரும்? இந்த பாடு என்னைக்கு நீங்கும்? ஐயோ, இந்த யுத்தத்துல எப்பதான் நான் ஜெயிக்க போறேன்? கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு சுத்தி என் நாட்கள் வீணாய் போய் கொண்டிருக்கிறது. ஒரு முடிவே வரலையே, என் பணமெல்லாம் வீணாய் செலவாகி கொண்டிருக்கிறது, என்ன செய்யறதுன்னே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கலங்குறீங்களா? யுத்தத்துல கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் தருவார். உங்கள் சத்துருக்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி உங்களுக்கு ஜெயத்தையும் விடுதலையும் கர்த்தர் தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் சந்தேகமும் கிடையாது. கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. வசனம் சொல்லுகிறது, நாளுக்கு நாள் பிரியமானவர்களே, சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெகுநாள் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீதோ வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். கர்த்தர் உங்களுக்கு பலத்தை தருவார். உங்கள் சத்துருக்களை பலவீனப்படும்படி கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். சந்து ரியாக்கா லாமரா துட்டா தலாந்த ரபா. இந்த மகனுடைய யுத்தம், இந்த மகளுடைய யுத்தம் இயேசுவின் நாமத்தில் ஜெயமாய் மாறுவதா? இந்த போராட்டங்கள் தீருவதா? இந்த யுத்தத்தில் வெற்றி உண்டாவதா? ஜெயம் உண்டாவதா? Yes Lord, mighty fire the name of Jesus. ரகாலாமா துடாந்தாலாமா சியாந்தர். அவர் வெற்றி உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். நாளுக்கு நாள் ஒரு ஜெயத்தை பார்க்கும்படி கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆசீர்வதித்து வெற்றியையும் ஜெயத்தையும் விடுதலையும் ஆண்டவர் நீர் கொடுத்து கர்த்தர் நீங்க நடத்துங்க. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய மூடி மறையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு பெரிய விடுதலையும் ஜெயத்தையும் தருவார். ஆமென்.